இன்னைக்கு நண்பர் ஊருக்கு போறாப்ல, நண்பர் ஊருக்கு போறாப்ல, அதுக்காக ஒரு சின்ன பார்ட்டி, பிரியாணி பார்ட்டி. சரிங்களா?
பனியோட இருக்கிறான்.
பனியோட இருந்தாங்களா? லைவ் இருக்க முடியாது.
மாஸ்டர் வந்து பனியோட தான் இருக்கணும்ல.
எப்பேற்பட்ட மணிமா?
வந்துட்டேன்.
எப்பட்றா எதுவுமே காணோம்? ஐயா மாப்பிள்ள, தமிழ்நாட்டு மசாலாவா இல்லை துபாய் மசாலாவா மாப்பிள்ள?
மாப்பிள்ள, நம்ம எப்பவுமே தமிழ்நாடு தான் மாப்பிள்ள.
ஆமா, ஒன்லிங்க ஆச்சி மசாலா.
ஆச்சி மசாலா சரிதான்.
ஆச்சி மசாலா.
ஓகே ஓகே மாப்பிள்ள.
நம்ம ഉണ്ടാക്കാൻ പോകുന്നത് ബിരിയാണിയാണ്.
ஆச்சி மசாலா பார்த்துக்கிறங்க. இருக்கேடா, வேற லெவல்ரா டேய். நீ உண்மையிலேயே கிரேட் மாப்பிள்ள, உண்மையிலேயே நல்லா பெரிய மாஸ்டர் நீ.
Welcome to great Kirikalan magic show.
என்ன மாப்பிள்ள, ரைஸ் எல்லாம் ஊற வச்சாச்சு, பார்த்துக்கிறங்க. ஒவ்வொருத்தரை பற்றி சொல்லி ஆகணும். இவரெல்லாம் நம்ம டான் பார்த்தீங்களா? உடனே குரு அண்ணன் உடனே வணக்கம் போட்டாரு. இந்த இவர்
இவரை தெரியல? இவரை தெரியல? இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
நம்ம வந்து எலிப்புடி அப்ப எப்ப ஹெல்ப் பண்ணிக்கிறது.
இவரு ஆமா, அந்த மசாலா கை மாஸ்டர் இவர் தாங்க மாஸ்டர்.
மாஸ்டரோட அசிஸ்டன்ட்.
அதுதான் மாப்பிள்ள கை மாஸ்டர் வேற இல்ல. இந்த பின்னாடி ஒரு ஆள் உண்டு, நம்ம மலையாள சேட்டான. நாங்க வந்து கட்டப்பா கட்டப்பான்னு பாறையோம். ஆனா இவர் நேமும் உதய், நல்ல நண்பர், பரவாயில்ல, உண்மையிலேயே நல்ல ஜாலியான டைப்பு. நம்மளுக்கு நிறையா மலையாளம் சொல்லி தருவார். எந்த சேட்டா சுகமானோ?
சுகம் சுகம்.
ஓகே சேட்டா, நல்ல டைப்பு. மாப்பிள்ள எப்படி இருக்கு சமையல், எப்படி ஆகிட்டு இருக்கு அது என்னன்னு பாரு. எனக்கு வேற நீ வெங்காயம் போட்டதுக்கே எனக்கு சாப்பிடணும் போல இருக்குது. இன்னும் தக்காளி போடணும், சிக்கன், அதுதான் சாப்பிட தூணுது மாப்பிள்ள.
வாசனை வருதா அதை மட்டும் பார்க்கணும்.
உன் சமையலுக்காக
தமிழ்நாட்டு ஸ்டைலு பிரியாணி வந்து எப்படி மாப்பிள்ள?
நீயே சொல்லு மாப்பிள்ள, எப்படி இருக்கு?
அடிப்பொடி பிரியாணி
மாப்பிள்ளைக்கு என்னென்ன பிரியாணிலாம் செய்ய தெரியும்?
மாப்பிள்ள. ஆம்பூர் பிரியாணி, தலப்பாக்கட்டு பிரியாணி,
ஐயோ, எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரே ஆளா.
முக்கியமா வந்து பிஸ்மில்லா பிரியாணி என்ன டேஸ்ட் மாப்பிள்ள நம்மளுக்கு.
அது சரி, ஓகே ஓகே தான். chicken biryani மட்டும் தான் சமைப்பியா? Egg biryani, mutton biryani, beef biryani, இறால் பிரியாணி வரையும் தெரியுமா?
ஃபுல்லாக ஆல்ரவுண்டரு மாப்பிள்ள. மீன் பிரியாணி ஒன்று செஞ்சு தரேன் மாப்பிள்ள உனக்கு என்ன வேணும்?
ஐவா,
என்னென்ன சொல்றான் பாருங்க.
ஆசையாக தான் இருக்குது. பார்ப்போம், நம்ம ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்று சமைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. வாங்க மக்களே, கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ சமையலில் ஏதோ டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். பிரியாணியை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட்டு, மசாலாலாம் எப்படி யூஸ் பண்ணலாம், அதை பற்றின டவுட்டெல்லாம் வந்து கேளுங்க. கண்டிப்பாக நாங்கள் அதுக்கான பதில் தருவோம். உண்மையிலே எங்கள் மாஸ்டர் வந்து உண்மையிலேயே நல்ல திறமையான மாஸ்டர் தான். ஆனால் இவர் வந்து இங்கே நாங்கள் பார்க்குற வேலையே வேறு. பட் இருந்தாலும் எங்களுக்கு வந்து சமையல் மேலே ஒரு ஆர்வம். ஸோ அதனால தான். அதுலேயும் எங்களை விடுங்க. இந்த மாப்பிள்ளை ஏதாவது எடுத்தாகணுமா? எதனாலும்
மாப்பிள்ள வெங்காயம் வந்து நல்லா வந்து பொரியும் மாப்பிள்ள.
புரியணும். ஓகே, எப்படி புரிஞ்சிருக்குன்னு தெரியல.
இன்னும் பொரியல, இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும்.
என்ன டைம் ஆகும்? மாப்பிள்ளை இதில் என்னென்ன போட்டிருக்கேன் மறுபடியும் சொல்லு ஒன்ஸ் மோர்.
இல்லை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம், மிளகு, பச்சை மிளகா, வெங்காயம்.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம், ஓ மாப்பிள்ளை, நீங்கள் போன டைம் சமைச்சிருந்தா நீங்கள் ஒரு உங்களோட ஃபேவரட் கரண்டி ஒன்று வச்சிருந்தீங்களா? அது எங்கே? அது இந்த முறை ஜாரண்டிலாம் வச்சு அப்படிங்களா?
ஃபேவரட் கரண்டி நான் ஊருக்கு போகிறதுனால பேக் பண்ணிட்டேன் மாப்பிள்ள.
நானும் யோசிச்சேன், என்னடா மாப்பிள்ளை வந்து திடுத்துப்புன்னு ஆயுதத்தை மாத்திட்டாரு, கட்டப்பா ஆயுதங்கிற மாதிரி
மாப்பிள்ள ஆயுதம் மாறினாலும் டேஸ்ட் மாறாது மாப்பிள்ள.
அப்படின்றீங்களா? அது சரி, பார்ப்போம் வாங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க.
பசங்க சமையல் தாங்க. பார்த்தீங்களா எங்கள் நண்பர்களை, ஒரு பிரியாணி சமைக்கிறதுக்கு ஒரு டெஸ்க்கு ஃபுல்லாகவே காலி பண்ணிட்டாங்க. ஒரு பக்கம் பாருங்கள், தக்காளி ரெடியாக இருக்குது, எலுமிச்சை பழம் இருக்குது. அப்பா இவ்வளோ ஆடா தேவைப்படும், எனக்கே இப்போ தான் ஆச்சரியமாக இருக்குது மக்களே. ஏதோ சிக்கன் ரெடியாக இருக்குது, வேறு லெவல் பண்ணிட்டு இருக்காங்க. தயிரெல்லாம் கூட வச்சுருக்காங்க, தயிரெல்லாம் ஊற்றுவாங்க போல். வாங்க மாஸ்டர்கிட்ட கேட்போம், உங்களுக்கு ஏதாவது டவுட்னா இன்னும் கூட மாஸ்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம நாட்டு காசுக்கு இது 2000.
மாஸ்டர் மறுபடியும் வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. மாஸ்டர் என்னாச்சு?
இஞ்சி பூண்டு
ஏன் ஆமாம் ஆமாம், அது ரொம்ப முக்கியமானது இல்லை சமையலுக்கு.
Leo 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 Leo.
ஆமாம், சொல்ல மறந்துட்டோம், நம்ம மாஸ்டர் வந்து தளபதியோட ஒரு பெரிய ரசிகர். ஆமாம், நாங்கள் ஒரு 10 பேரை வந்து இவர் சார்பாக படத்துக்கெல்லாம் கூப்பிட்டு போயிருந்தார். உண்மையிலேயே அந்த விஷயத்தில் நம்ம மாஸ்டர் ஐவா வேற லெவலில் வருது காம்பினேஷன்லாம். உண்மையிலேயே லியோ தாஸ், நீங்கள் வேற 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 லெவல் மாஸ்டராக இருக்கீங்க.
முன்னாடி போங்க.
சாப்பிடணும் போலேயே தோணுது.
அந்த சூடு நல்லா.
மாஸ்டர் நெக்ஸ்ட்டு மாஸ்டர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு என்னன்னு தெரியல. கேட்டேன், வெயிட் பண்ணி பாரு சொல்கிறேன்றது. ஆனால் வாசனை தான் வேற லெவலாக இருக்குப்பா. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் இன்னும் ஒரு லெவல் வந்து ஸ்மெல் வந்து அழகாக ஸ்வீட்டாக இருக்குது. உண்மையிலேயே நல்லா ஆனியன் வந்து நல்லா பொன்னிறமாக வந்து வந்துருச்சு ஓரளவுக்கு.
டான், உங்களை விட பெரிய டான் இருக்குமா டான்?
இங்க பாரு எவ்வளோ இது மாதிரி கொத்தமல்லி ஒரு கை போடணும், புதினா
போடுங்க போடுங்க. சொல்லுவோம். ஓகே தான். அது கூடயே போட்டு வேக விட்டுடலாம். ஆனால் இன்னும் சிக்கன்லாம் போடலையே, ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதே மாதிரி போடும்போது டேஸ்ட்டு போடுவோம். ஓகே மக்களே, நீங்களும் வீட்டில் வந்து இது மாதிரி பண்ணி பாருங்கள். எப்படி டேஸ்ட் இருக்குன்னு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு பிரியாணி பண்ண தெரியாது. ஸோ என் மாஸ்டர் என்ன சொன்னாலும் நான் கண்டிப்பாக காலை வாங்கி தான் ஆகணும். மாஸ்டர் மாஸ்டர்னு சொல்கிறியே, திருப்பி இடையில மச்சான்னு சொல்கிறேன்னு கேட்கண்டுக்காதீங்க. மச்சான் தான். நம்ம இனிமேல் அப்படியே ஃபாலோ பண்ணுவோம். மச்சான் என்ன எவ்வளோ நேரம் வேகணும்? தக்காளி போடலாமா?
தக்காளி போட மாப்பிள்ள.
ஓ, போடக்கூடாது. Okay okay. வேறு லெவலில் இருக்கு மாப்பிள்ள பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக. வா மாப்பிள்ள, வா மாப்பிள்ள, இதுதான் உன்னோட சமையல் ரகசியமா? இன்னைக்கு ஊருக்கே வெளிச்சம் போட்டு காட்ட போகிறேன்டா அவன் சமையல் ரகசியத்தை.
உப்பு, பிரியாணி மசாலா,
பிரியாணி மசாலா, இந்தியன் மசாலா தானே?
இந்தியன் மசாலா,
பிரியாணி மசாலா போட்டாச்சு, இந்தியன் மசாலா.
ஒரு 5 ரூபா இருக்குமா?
அடுத்தது சிக்கன் மசாலா. இது வந்து எங்கள்கிட்ட இந்தியன் மசாலா இல்லைன்னு சொல்லிட்டு துபாய் மசாலா போடுறாப்புல.
ஈஸ்டர்ன் குவாலிட்டியான மசாலா,
குவாலிட்டியான கம்பெனி, பரவாயில்ல. மாப்பிள்ள நீ சர்டிஃபிகேட் கொடுத்தாச்சுனாலே அது வந்து உண்மையிலேயே குவாலிட்டி தான் மாப்பிள்ள. ஏன்னா நீ வேற லெவல்
இப்போ காஷ்மீர் சில்லி தூள்.
போடு மாப்பிள்ள. காஷ்மீர் சில்லி தூள்
இது வந்து காரத்துக்கு இல்லை, கலருக்கு.
கலருக்காக, பிரியாணி கலர் வரதுக்காக இல்லை. Okay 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 okay. ஆனால் மாப்பிள்ள என்ன திடீர்னு இவ்வளோ க்ரீனிஷாக இருந்துச்சு, திடீர்னு பார்த்தா ரெட்டாக இருக்குது. மாப்பிள்ள வயிறு தான் ஆயிர போகுதுடா.
வாங்க, கவலையே இல்லைங்க.
அடுத்தது என்ன போடுறான்? அவ்வளோதானா மாப்பிள்ள? மாப்பிள்ள இவ்வளோ நேரம் கலர் ஒரு மாதிரி இருந்துச்சு, திடீர்னு பார்த்தா நல்லா காரமாக எல்லாத்தையும் கொட்டி விட்டேன்.
கலர் தானே மாப்பிள்ள,
கலர் முக்கியம் இல்லை பிரியாணிக்கு.
கப்பு முக்கியம் பிகிலு.
அது மாதிரி கலர் முக்கியம் பிரியாணிக்கு. சரி மாப்பிள்ள, நீ எது பண்ணாலும் ரைட்டாக இருக்கும்டா. ஆனால் ஒன்று மக்களே, ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? இவன் பிரியாணி வந்து நாங்கள்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப நாங்களாம் அடிமையாகவே இருக்கோம் இவன் பிரியாணிக்கு. உள்ளே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப பிடிக்கும். இப்போ சொல்கிற மாதிரி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் அதை கமெண்டில் சொல்லுங்கள்.
தயிர்
தயிர் 1 கிலோ தயிர் வாங்கணும். மாப்பிள்ள அரை கிலோ தயிர் ஊற்றிட்டியோ?
1/2 கிலோ தயிர்.
காசு இல்லை, மாதம் கடைசி வேறு இருக்கு. காசு மாதம் கடைசி, வேற ஒன்றும் இல்லை, அதை சொன்னேன். அது சரி, பார்த்துக்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க, கரெக்ட் பண்ணுங்க.
அப்படியே
ஏ இந்த அசிஸ்டன்ட் மாஸ்டர் எங்கப்பா? அசிஸ்டண்ட்டு இவர் போய் எல்லாத்தையும் எடுத்துட்டு எடுத்துட்டு வராப்புல. மாப்பிள்ள உன் அசிஸ்டன்ட் எங்கே போனான்? மாஸ்டர் கேட்கும்போது எடுத்து கொடுங்கப்பா.
சரி மாஸ்டர், சரி ஓகே மாஸ்டர்.
இப்போ எதுவுமே அவன் கேட்கவே இல்லையே.
கழுவுங்க, அதை நல்லா கழுவுங்க, முட்டையெல்லாம் நல்லா கழுவுங்க.
பார்த்துக்கோங்க, இன்னும் தக்காளி போடலை. அடுத்தது தக்காளி போடக்கூடாது.
பிரியாணிக்கு தக்காளி இப்போ போடக்கூடாது.
பார்த்தீங்களா, எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க மக்களே.
கரம் மசாலா.
கரம் மசாலா போடுங்க போடுங்க.
நான் எப்படி தெரியுமா?
எங்ககிட்ட இந்தியன் மசாலா கம்மியாக தான் மக்களே இருக்குது. அதனால தான் இடையில இடையில துபாய் மசாலா போட்டுட்ருக்கோம்.
ரைட்டு.
இருக்கிற மசாலா மிச்சம் மொழியார செய்கிறோம் நாங்கள் பிரியாணி. பார்த்துக்கோங்க,
இந்த பிரியாணிக்கு வந்து கிரேவி தனியாக வைக்கணும் இல்லை, அப்படியே சாப்பிடலாம்.
அப்படியே சாப்பிட்டுக்கலாம்ல. நீ சொன்னால் சரிதான் மாப்பிளோ.
தனியாக கிரேவி வச்சு சாப்பிடணும்னா வேற மாதிரி செய்யணும்.
மாப்பிள்ள உன் பிரியாணி நாங்களாம் அடிமாடா.
செஞ்சுட்டா போச்சு.
பாடுறா காம்பினேஷனை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு?
சிக்கன் சிக்கன் எடுங்க.
பா வேற லெவல் மாப்பிள்ள.
கழுவணுமா?
கையில் தான் இருக்கணும்.
இல்ல கம்பி போட்டு கலங்கணும். மஞ்சள் போட்டு கலங்கணும்.
அது இது மஞ்சள் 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 இதில் மஞ்சள் போடல.
ஓகே மாப்பிள்ள. மக்களே பார்த்துக்கோங்க, சிக்கன் போட்டாச்சு. மாப்பிள்ள தயிர் போடுறதுனால என்ன மாப்பிள்ள பெனிஃபிட்டு?
தயிர் போடுறதுனால சாஃப்டாக இருக்கும், கறி சாஃப்டாக இருக்கும், சாப்பாடு சாஃப்டாக இருக்கும்.
ஓ
எலுமிச்சம்பழம் போடுறதுனால
எலுமிச்சம்பழம் போடுறதுனால அந்த டேஸ்ட் கொடுக்கும்.
ஐவா,
கொஞ்சம் புளிப்பு இருக்குல்ல, புளிப்பு வரும்போது நம்ம நல்லாயிருக்கும். சொல்லுவாங்களே தமிழில் ஒரு டைலாக்கு,
அதாவது அறுசுவையும் சேர்ந்து இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அறுசுவையில் ஒன்று தான் அந்த எலுமிச்சம்பழம்.
அது மாதிரி எப்படி அது மாதிரி இன்னொரு விஷயமும் இருக்குது. அம்மாவால் ஊட்ட முடியாத சாப்பாடு கூட மாவால் ஊட்ட முடியும் சொல்லுவாங்க, மாங்காவால்.
எலுமிச்சம்பழம்
ஊற்று மாப்பிள்ள. நீங்கள் சாம்பாரில் மாங்காய் ஒன்று சேர்த்து போட்டு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு வந்து சாப்பாடு நீங்கள் எதிர்பார்க்காத அதிகமாக சாப்பிட்லாம். நல்லா அனுபவப்பட்ட விஷயம். நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் மக்களே. மாப்பிள்ள அடுத்தது வந்து நல்லா மாங்காய் முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு நல்லா அடிப்படையான சாம்பார் ஒன்று வச்சு வீடியோ பண்ணுவோம் மக்களே. பண்ணிடுமா? அடுத்தது
அது அவர் இந்தியாவில் போய் தான் பண்ணாங்க.
கொஞ்ச நேரம் மூடி வச்சிரும், சிக்கன்ல தண்ணி வரும்.
ஓகே.
சிக்கன்ல தண்ணி வருமா?
சாம்பார்னு சொன்னாலே மாஸ்டருக்கு வந்து மனசு வர மாட்டேங்குது.
நம்ம அறுசுவை தோண தண்ணி வர மாட்டேங்குது.
ஏதோ பிரச்சனை போய்கிட்டு இருக்குது, என்னன்னு தெரில. ஆமாம், அங்கே என்ன நடக்குதுமா?
ஓ, பிரியாணி ரெடி ஆகுதுல்ல, ஸோ அதனால் ஆனியன் பச்சடி ரெடி பண்ணுறாங்க. வேறு ஒன்றும் இல்லை. இவங்க தான் நம்ம டீம், பார்த்துக்கோங்க.
தக்காளி
மாஸ்டர் வந்து அடுத்ததாக வந்து தக்காளி போட போகிறாரு.
தக்காளி வந்து அப்போ போடக்கூடாது, சிக்கன் போடுறதோட மேலே போடணும்.
ஓகே மாப்பிள்ள, கேட்டுக்கிட்டீங்கன்னா சிக்கன்லாம் போட்டு வேக வச்சு ஒரு கொஞ்சம் அப்படிலாம் சொல்லக்கூடாது.
இல்ல, அவங்களுக்கு காது கேட்காது.
நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளோட ஷார்ப்பானவங்க, ஸோ ப்ரில்லியண்ட்டாக இருப்பாங்க. அதுதான் மக்களே, பார்த்துக்கோங்க. வெங்காயம்லாம் போட்டு நல்லா வெந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு நல்லா வேக வச்சதுக்கப்புறம் நம்ம மாஸ்டர் வந்து மசாலாலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சிக்கன் போட்டார். சிக்கன் போட்டு கொஞ்ச நேரம் கழித்து இப்போ தக்காளி போட்டிருக்காரு. இது மாதிரி பண்ணும்போது டேஸ்ட்டு கூடுன்னு சொல்கிறாரு.
இப்ப
நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
மாஸ்டர், எனக்கு ஒரு சந்தேகம் மாஸ்டர்.
பிரியாணி இந்த மெத்தடில் பண்ணாதான் நல்லாயிருக்கும்.
மாஸ்டர், இது வந்து என்னன்னா, எந்த ஒரு பிரியாணி?
நண்பருக்கு வந்து ஒரு சந்தேகம்.
இந்த பிரியாணி
இது வந்து பெரியப்பட்டு பிரியாணி.
பெரியப்பட்டு பிரியாணி, கடலூர் மாவட்டத்தில் பெரியப்பட்டு பிரியாணி.
பெரியப்பட்டு பிரியாணி.
அப்போ கரெக்டாக தான் இருக்கும்.
இன்னொன்று, நாங்களாம் Bismillah style.
இது வந்து Bismillah style.
Okay okay,
Bismillah பாய் கேள்விப்பட்டீங்களா? ஃபேமஸானது.
தெரியும் தெரியும்.
வேற மாதிரி வேற மாதிரி.
ஐயோ, வேற வேற பாரு, உங்க அண்ணன் சொல்கிற மாதிரி நான் இறங்கி வர்றவா பிரியாணி வேற லெவலில் வெறித்தனமாக பண்ணிட்டு இருக்கியப்பா. ஆனால் ஒன்றுங்க, சும்மா சொல்லக்கூடாது, நம்ம தளபதிக்கு வந்து ரொம்ப தீவிரமான ரசிகர். உண்மையை சொல்கிறோன்னே, துபாயில் வந்து ஒரு டிக்கெட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஊர் காசுக்கு 1000 ரூபாய்க்கு கம்மி இல்லை. எங்களுக்கு ஒரு 10 பேத்துக்கு ஸ்பான்சர் பண்ணி கூட்டிகிட்டு போனான்.
ஏன் சில்லி தூள் என்ன இருக்கு?
உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சிக்கன்லேருந்து தண்ணி வருதுன்னு சொன்னால் தண்ணி வந்துருச்சு பாருங்க.
ஐயோ, எனக்கு எப்படியும் அவ்வளோ தெரியும், நீ தான்டா மாஸ்டரு. நீ ஊருக்கு போனதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ண போகிறோமோடா, அவன் பிரியாணியை நாங்கள் மிஸ் பண்ண போகிறோம்டா.
பெரியப்பட்டு பிரியாணி.
மாப்பிள்ளை சிரிக்காத, நீ ஊருக்கு போனதுக்கப்புறம் அந்த பெரிய பட்டு பிரியாணியை நாங்கள் மிஸ் பண்ண போகிறோம். உனக்காக நாங்கள் கடலூர் வரோம் மாப்பிள்ளை.
அரிசி தண்ணி கம்மியாக வைக்கணும்.
இவரை பற்றி சொல்லி ஆகணும் உண்மையிலேயே. என்னென்னா, நாளைக்கு இப்போ இவங்க சமைக்கிறான்ல மாஸ்டர், நம்ம மச்சான், நாளைக்கு அவன் வந்து ஊருக்கு போகிறான். அவன் ஊருக்கு போகிறது யார் அழுகுறாங்களோ இல்லையோ, இந்த இவன் அழுகுறான். அழுகுறான்னா பாசம்னு நினச்சிடாதீங்க, கண்ணு எரியறதுனால அழுகுது, வேற ஒன்றும் இல்லை.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இதுக்கு பேர் நீங்கள் நினச்சிடாதீங்க ஐயோ போகிறானே சோக கண்ணீர்னு. வெங்காயம் எரியறதுனால வர கண்ணீர். ஆனாலும் நாங்கள் எல்லோரும் உண்மையிலே ரியலாக மிஸ் பண்ணுறோம், அவனும் மிஸ் பண்ணுவான்னு தான் நினைக்கிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு இத்தனை நாள் சமைச்சு கொடுத்துருந்த மாஸ்டர் திடீர்னு ஊருக்கு போகிறதுனால ஒரு வருத்தம் இருக்கும்ல, அந்த வருத்தம் கண்டிப்பாக இருக்குது. மாப்பிள்ள எப்படி தாஸ் ஊருக்கு போகிறது உனக்கு எப்படி இருக்குது, என்ன நினைக்கிற?
கண்டிப்பாக கண்டிப்பாக. 2 வருஷம் சும்மாவா?
2 வருஷம் ஒன்று பண்ணுமா?
மீன் குழம்பு, கருவாடு குழம்பு, சிக்கனு, மட்டனு
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர்.
சமைச்சு கொடுக்குற ஒரே மாஸ்டரு தாஸ் தான்.
திடீர்னு ஊருக்கு போகிறது எப்படி இருக்குது?
போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன செய்யறது, எல்லாரும் அவங்க வந்து வந்து வந்தான்.
ஆ
ஒரு ரயில் பயணம் மாதிரி தான் ஒவ்வொரு ஸ்டாப்பில் இறங்கி போயிட்டே இருக்க வேண்டியது. என்ன பண்ண முடியும்?
அது உண்மைதான் உண்மைதான் மாப்பிள்ள. உண்மையிலேயே 100ல் ஒரு வார்த்தை சொன்னேன்.
ம் அவ்வளோதான்.
அவ்வளோதான் மாப்பிள்ள. அடுத்த மாதம் நீ ஊருக்கு போக போகிற, அதுக்கு அடுத்த மாதம் நான் ஊருக்கு போக போகிறேன்.
என்ன பண்ணுறது, போய்த்தானே ஆகணும்.
அவ்வளோதான்டா. ஏதோ பொழைக்க வந்தோம், ஏதோ பொழைக்கிறோமோ இல்லையோ, ஏதோ ஒன்று ஒருத்தருக்கு ஒரு ஆறுதலாக இருந்தோம், வேலை பார்த்தோம், குடும்பத்தை காப்பாற்றுறோம், போதும் மாப்பிள்ள.
அவ்வளோதான். ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்.
ஜாலினா என்ன, ஏதோ வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள், இது மாதிரி தாங்க.
ஜாலினா என்ன, செம்ம ஜாலி.
நாங்கள் தனித்தனியாக சமைச்சு சாப்பிட்டு ஆகிற செலவு இன்றைக்கி நாங்கள் ஒரு நாள் பண்ணுறோம்ல, இது அதில் பாதி தான், வேறு ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாங்கள் என்னடா அப்படின்னு எல்லாம் பண்ணுறாங்களா நினைக்காதீங்க. நாங்கள் தனித்தனியாக சாம்பார் குழம்பு அதுன்னு வைக்கிறோம்ல, அந்த செலவு மொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி செலவை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 20-30% குறையும் எங்களுக்கு சார்ந்த செலவு. என்னொன்று மகிழ்ச்சியாக இருக்கலாம்ல மாப்பிள்ள.
சும்மாப்பிள்ள வேற மாப்பிள்ள, நீங்களாம் இருக்கிற
வேற லெவல் பண்ணிட்டு இருக்கிற நீயும். ஆமாம், தாசுக்கு நீயும் சளைச்சவன் இல்லை, கட்டிங் மாஸ்டர் மாப்பிள்ள நீ.
இருந்தால் அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் அமையவே அமையாது உண்மையிலேயே.
என்ன கட்டிங்கு?
உண்மையிலேயே உண்மையிலேயே.
எத்தனை கட்டிங்கு?
இந்த மாதிரிலாம் அமையாது உண்மையிலேயே.
ஏதோ வெட்டு வெட்டுன்னு வெட்டுனா நான் அந்த கட்டிங்க சொன்னேன்.
வேற லெவலில் எல்லாரும் ஒவ்வொரு ஊரில் இருக்கோம்.
ஆமாம் பாருங்க, நம்ம தலைவன் வந்து ராம்நாடு.
ஆனால் என்ன என்ன ஒன்று பண்ணோம்.
டான் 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 இங்கே பாருங்க தலைவரே. நம்ம டான் வந்து கடலூர்காரரு.
அந்த வானத்தை போல மனம் பட.
உங்க பெருந்தன்மைக்கு ஒரு அளவே இல்லையே பாருங்க, நீங்க வேற சிரிப்பு தான். இவரு நம்ம ராம்நாடுக்காரர் தான். பட் ஆனால் வந்து
Habibi, come to Dubai.
ஆகணும்.
கண்டிப்பா.
தண்ணி ஊற்றியாச்சு.
ஐயோ தண்ணி ஊற்றிட்டீங்களா? அடா பாவி, மேடை சொல்ல மாட்டியா?
இப்போ வந்து 3 கப்பு தயிர் கப்பில் இதில் வந்து தண்ணி எடுத்தோம், அரிசி எடுத்தோம்.
நான் இப்போ ஓகே ஓகே.
இதில் வந்து 6 கப்பு தண்ணி ஊற்றணும்.
3 கப் அரிசிக்கு 6 கப்பு தண்ணி. Okay okay okay. Chicken ஓரளவுக்கு பதமாக வந்துருச்சா இல்லை அரை வேக்கடா?
சிக்கன்லாம் வந்தாச்சு.
வந்தாச்சு. ஓகே Okay okay.
இப்போ வந்து லைட்டாக மூடி விட்டு ஒரு கொதி விட்டுரும்.
ஆக மொத்தம் மல்லி புதினா மட்டும் நீங்கள் விட மாட்டீங்க. நான் நீங்கள் சமைக்கும் போதெல்லாம் பார்த்துட்டேன். 1 கிலோ அரிசிக்கு,
மல்லி புதினா போட்டால் தான் வாசனை பிரியாணி.
ஆமாம், 1 கிலோ அரிசிக்கு ஒரு கட்டு மல்லி ஒரு கட்டு புதினா நீங்கள் போடாமல் விட மாட்டீங்க. அதில் அவ்வளோ டேஸ்ட் இருக்கா?
அது கண்டிப்பாக போட்டே ஆகணும்.
Okay okay. ஆனால் நீங்கள் ஊருக்கு போகிறீங்க, நீங்கள் ஊருக்கு போகிறத நினச்சி நாங்கள் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க இந்த சமயத்தில்? மாப்பிள்ள நீ சொல்லு, இந்த சமயத்தில் உன்னோட மனசு எப்படி இருக்குது? இன்னைக்கு ஆமாம், இன்னையோட சமையல் நாங்கள் சாப்பிட போகிறது வந்து இனிமேல் என்ன சாப்பிடணும்னு தெரியாது,
மனசா வேற லெவலு.
வேற லெவல் இருக்குது. நீ என்ன நினைக்கிற எங்களை பிரிஞ்சு போகிறத பற்றி?
அதான் வேற லெவலில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓ, எங்களை விட்டு போனால் வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறியோ? அது சரி, இத்தனை நாளாக உன்னை சமைக்க சொல்லி நாங்கள் சாப்பிட்டோம்.
வேற லெவலு.
ஸோ எங்கள் தொல்லையிலேருந்து நீ தப்பிச்சு போகிற அதானே. பட் இருந்தாலும் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ண போகிறோம்டா உண்மையிலேயே. மக்களே, ஒரு வழியாக வந்து சமையல் வேலை முடிஞ்சிச்சு. இடையில கொஞ்சம் ப்ராசஸிங் வந்து உங்கள்கிட்ட என்னென்னு கொஞ்சம் இடையில வேலை இருந்ததுனால வெளியே போக வேண்டியதாகிடுச்சு.
முட்டை முட்டை ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம், முட்டை ரெடி ஆயிடுச்சு.
பச்சடி இங்கே.
சாப்பாடு தானே போடணும். அதுக்கெல்லாம் செட் ஆகும்.
அப்புறம் கையில் வந்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் நிறைய போடுங்க.